எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த வீடியோவை கேட்கும் நன்மக்களே, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கம்மா. நாம் நன்மை நாடி செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹு தாலா நிச்சயமாக இம்மை மறுமையின் நற்பலன்களை தாராளமாக தந்தருள் புரிவான் என்ற நம்பிக்கையோடு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கம்மா. என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, இன்று நாம் அல்லாஹு தாலாவிடம் தூய மனதுடன் துஆ கேட்கப் போகிறோம். இந்த துஆவை கேட்கும் அத்தனை பேரும் ஆமீன் கூறுங்கள். அல்லாஹு தாலா இம்மை மறுமையின் நற்பலன்களை நம் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவான் இன்ஷா அல்லாஹ். உருவமற்ற எங்கள் இறைவனே, நீ படைத்த இந்த உலகத்தில் எங்கெல்லாம் உன்னுடைய உண்மையான அடியார்களாகிய நன்மக்கள் வாழ்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் சிறு துன்பமோ பெரு துன்பமோ எதுவும் தொடராமல் நெருங்காமல் அன்பாக அரவணைத்து பேணி பாதுகாப்பாயாக. மாபெரும் கொடையாளன் ஆகிய எங்கள் இறைவனே, உன்னுடைய அடியார்கள் ஆகிய எங்களுக்கு உன்னுடைய அருட்கொடைகளை பூரணமாக பொழிந்து எங்கள் அத்துணை பேரையும் நலமோடும் வளமோடும் நீண்ட ஆயுளோடும் நிரந்தர உடல் நலத்தோடும் வாழ வைப்பாயாக. தீர்க்கமான அறிவுடைய எங்கள் இறைவனே, வர இருக்கும் புனித ரமலான் மாதத்தின் நோன்பினை உன்னுடைய உண்மையான அடியார்களாகிய நாங்கள் அத்தனை பேரும் உடல் நலத்துடனும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் புனித ரமலான் நோன்பினை நிறைவேற்றுவதற்கு வல்லமை மிக்க வாய்மையாளன் தூய்மையாளனுமாகிய நீ எங்கள் அத்தனை பேருக்கும் பேருதவி புரிவாயாக. அளவற்ற அருளாளன் ஆகிய எங்கள் இறைவனே, நாங்கள் புனித ரமலான் மாதத்தில் பகல் முழுவதும் உனக்காக நோன்பு நோற்று இரவில் கண் விழித்து நபிலான வணக்கங்களையும் நிறைவேற்ற உன்புறத்திலிருந்து எங்களுக்கு பேருதவி புரிவாயாக. நீதி தவறாத எங்கள் இறைவனே, எங்களின் நியாயமான தேவைகளுக்காக தூய்மையான மனதுடன் கேட்கும் எங்களுடைய துஆவை இந்த மகிமை பொருந்திய ரமலான் நோன்பின் பொருட்டால் நிறைவேற்றி தருவாயாக. புகழனைத்தும் அகிலத்தை படைத்த அல்லாஹ் ஆகிய உன் ஒருவனுக்குரியதே. நாங்கள் வணங்க தகுதியுடையவனும் நீ ஒரே ஒருவனே. உன்னை தவிர எங்களுக்கு வேறு ஒரு நாயன் இல்லவே இல்லை. அதனால் எங்களின் நியாயமான தேவைகளை உன்னிடம் மட்டுமே ஒப்படைக்கின்றோம். புனித ரமலான் நோன்பின் பொருட்டால் எங்களின் தேவைகளை எங்களுக்கு நிறைவேற்றி தருவாயாக. அகில உலகத்தை படைத்து அன்பாக அழகான முறையில் அத்தனை ஜீவராசிகளையும் ரட்சித்து வரும் கருணை உள்ளம் கொண்ட எங்கள் ரப்புல் ஆலமீனே, நாங்கள் மனமுருக உன்னிடம் கேட்கும் எங்களின் துஆவை இந்த ரமலான் நோன்பின் பொருட்டால் நீ அதை ஏற்றுக்கொண்டு உன்புறத்திலிருந்து எங்களுக்கு பேரருள் புரிவாயாக.
இரக்கமுடைய எங்கள் இரட்சகனே, நாங்கள் கண்ணியம் மிகுந்த புனித ரமலான் நோன்பினை எதிர்கொண்டு அழைக்கின்றோம். நல்ல முறையில் அந்த நோன்பினை நோற்பதற்கு எங்களின் உள்ளங்களை தூய்மைப்படுத்தி வைத்து புனித ரமலான் நோன்பினை நாங்கள் மிக உற்சாகத்தோடும் மன மகிழ்வோடும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நிறைவேற்றக்கூடிய நற்பேற்றினை தந்தருள் புரிவாயாக. எங்கள் மேன்மையாளனே, நாங்கள் புனித ரமலான் நோன்பினை எதிர்பார்த்து மிகவும் ஆவலாக இருக்கின்றோம். இந்த ரமலான் நோன்புடைய முழு அருள் வளங்களையும் இம்மையிலும் மறுமையிலும் உன்னுடைய அடியார்களாகிய எங்கள் மீது பூரணமாக பொழிவாயாக. கண்ணியம் நிறைந்த எங்கள் இறைவனே, இந்த ரமலான் மாதத்தின் அருட்கொடையான இந்த நோன்பின் பொருட்டால் எங்களின் மனங்களை தூய்மைப்படுத்தி அதில் அமைதியையும் மன மகிழ்ச்சியையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் பயன் தரக்கூடிய அத்துணை நல்லறிவையும் எங்கள் உள்ளங்களில் நிரப்பி வைப்பாயாக. சங்கைக்குரிய எங்கள் இறைவனே, எங்கள் உடம்பில் இருக்கும் அனைத்து விதமான நோய்களையும் நீ குணப்படுத்தி எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தந்து நாங்கள் சீரோடும் சிறப்போடும் மனம் மகிழ்வோடும் இந்த புனித ரமலான் நோன்பை நிறைவேற்றக்கூடிய நற்பேற்றினை எங்கள் அத்துணை பேருக்கும் தந்தருள் புரிவாயாக. அகிலத்தை படைத்து அரசின் மீது அமர்ந்து அழகாக ஆட்சி செய்யும் அரசின் அதிபதியே, இந்த புனித ரமலான் மாதத்தின் சிறப்பை எங்கள் ஆயுட்காலம் வரை நாங்கள் உணர்ந்து செயல்பட உன்புறத்திலிருந்து எங்களுக்கு அதிகம் அதிகம் அறிவை தருவாயாக. இம்மை மறுமையின் அதிபதியாகிய எங்கள் இறைவனே, நீயிட்ட கட்டளையாகிய இந்த ரமலான் மாதத்தின் 30 நோன்பினை உனக்காகவே நாங்கள் நோக்கின்றோம். அதில் நாங்கள் அறியாமல் தெரியாமல் சிறு தவறிழைத்து விட்டாலும் அதனை நீ பொருட்படுத்தாது நாங்கள் நோக்கும் நோன்பினை ஏற்றுக்கொண்டு இம்மை மறுமையின் நற்பலன்களை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. வாய்மை தவறாத தூயவனே, இந்த ஒரு மாத நோன்பினை ஆண்கள் பெண்கள் பெரியவர்கள் சிறியவர்கள் பணக்காரர் ஏழை இந்த நாடு அந்த நாடு என்று எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் மிகவும் சந்தோஷமாக உனக்காகவே நாங்கள் நிறைவேற்றுகிறோம். அதனால் இதன் முழு பலன்களையும் இம்மையிலும் மறுமையிலும் உன்னுடைய அடியார்களாகிய நீ படைத்த உலகெங்கிலும் உள்ள எங்கள் அத்துணை பேருக்கும் தந்தருள் புரிவாயாக. மரித்தோரை உயிர்ப்பிக்கும் வல்லமை மிக்க எங்கள் இறைவனே, நாங்கள் இந்த நோன்பின் மூலம் உன்னிடம் உதவி தேடுகின்றோம். உன்னுடைய அருள் வளத்துக்காக ஏங்கி தவிக்கின்றோம். எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் உன்னுடைய கருணை என்னும் மழையை பொழிந்து உன்னுடைய கிருபையெனும் வாசலை திறந்து வைப்பாயாக. சங்கைக்குரிய எங்கள் இறைவனே, நீ படைத்த மனிதர்களுக்காகவே சுவனத்தை தயார் நிலையில் வைத்திருக்கும் தூயவனே, இந்த நோன்பின் பொருட்டால் உன்னுடைய அடியார்களாகிய எங்களின் பாவங்களை மன்னித்து அந்த சங்கை மிக்க சுவனபதியில் நுழையக்கூடிய மகத்தான மாபெரும் பாக்கியத்தை உலகெங்கிலும் உள்ள உன்னுடைய அடியார்களாகிய எங்களுக்கு மனமகிழ்வோடு தந்தருள் புரிவாயாக.
ஊன் உறக்கமற்ற நித்திய ஜீவனாகிய கண்ணியம் நிறைந்த எங்கள் இறைவனே, நாங்கள் பிறருடைய மனதை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அதனால் அவர்கள் வேதனையோடு கண்ணீர் சிந்தியிருந்தால், எங்களால் மற்றவர்கள் கஷ்டப்பட்டு இருந்தால், இந்த நோன்பின் பொருட்டால் அவர்களின் மனதை நீ சமாதானப்படுத்தி எங்களின் பாவங்களை மன்னித்து எங்களை சுவனபதியில் சேர்த்து விடுவாயாக. எங்கள் இறைவா, புனித ரமலான் மாதத்தில் நீ உலக மக்களுக்கு அருட்கொடையாக அருளிய எங்களின் வழிகாட்டியாகிய பொக்கிசமான உலக மக்கள் அத்தனை பேருக்கும் சொந்தமான திருமறை தந்த தூயவனே, அதை நாங்கள் இந்த புனித ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாக ஓதி வரக்கூடியவர்களாக்கி வைத்து இன்னும் அதன் பொருளை முழுமையாக உணர்ந்து உன்னிடம் வந்து சேரும் வரை அதன்படி வாழக்கூடிய நற்பேற்றினை உன்னுடைய அடியார்களாகிய எங்களுக்கு தாராளமாக தந்தருள் புரிவாயாக. இரக்க குணம் கொண்ட எங்கள் இறைவனே, நாங்கள் இந்த புனித மிகுந்த நோன்புடைய நாட்களில் கெட்டவற்றை பார்க்காமலும் கெட்டவற்றை பேசாமலும் கெட்டவற்றை செய்யாமலும் இன்னும் நோன்பு அல்லாத மற்ற நாட்களிலும் இன்னும் எங்கள் ஆயுட்காலம் வரையில் உனக்கு பிடிக்காத எந்த ஒரு செயல்களையும் நாங்கள் செய்யாமல் இருக்க தீர்க்கமான அறிவுடையனாகிய நீ எங்களை தடுத்து அதிலிருந்து எங்களை காப்பாற்றி எங்களுக்கு உன் புறத்திலிருந்து பேருதவி புரிவாயாக. அகிலத்தை படைத்த இரட்சகனாகிய எங்கள் இறைவனே, இந்த உலகத்தில் எங்கெல்லாம் உன்னுடைய உண்மையான அடியார்களாகிய முஸ்லிம் மக்கள் வாழ்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த புனிதமான ரமலான் நோன்பின் அருள் வளங்களை தாராளமாக தந்து எங்கள் அத்தனை பேருக்கும் அகில உலகிற்கும் ஒரே ஒரு இறைவனாகிய நீ உன் புறத்திலிருந்து அருள் வளங்களை வாரி வாரி வழங்கி இம்மையிலும் மறுமையிலும் எங்கள் அத்தனை பேரையும் பேணி பாதுகாப்பாயாக. யா கரீம், யா ரஹீம், யா அல்லாஹ், நாங்கள் மனம் உருக மனம் விரும்பி மிகவும் உள்ளச்சத்துடன் இந்த துஆவை உன்னிடம் கேட்கின்றோம். அதை நீ மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு உன்புறத்திலிருந்து எங்களுக்கு இம்மை மறுமையின் நற்பலன்களை தாராளமாக தந்தருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.